ஓபிஎஸ் மேட்டர்ல அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா ஒரு தவறு செய்தார், அது விட்டுருங்க. நான் என்ன சொல்றேன், அவர் வந்து மற்ற கட்சிகளை வந்து இழிவுபடுத்தும் வகையிலோ இல்ல ஒரு கான்ட்ரவர்ஷியலான முறையிலோ அவர் பேசுறது இல்ல. பை அண்ட் லார்ஜ் குவைட்டா ஸ்மூத்தா போயிட்டு இருக்கலாம்னு தான் பாக்குறாரு. அதனால இப்போ யார் மேல இந்த பிளேம் வரும்னா அதிமுக மேலதான் வரும், எடப்பாடி அவர்கள் மேலதான் வரும். அவர் தாங்க இறங்கி வரணும். நான் திருப்பி சொல்றேன், ஓபிஎஸ் கிட்ட போய் இறங்கி போய் பேசணும்னு நான் சொல்லவே இல்லை. இல்ல sasikala அவர்கள்ட்ட ஏஎம்எம்கே, பிஎம்கே, டிஎம்டிகே இவர்களை நீங்கள் இணைக்க வேண்டியது உங்களுக்கு ஒரு கட்டாயம். Not that DMDK வந்தாக்க 30% ஓட்டு வரும்னு அர்த்தம் இல்லை.
ம்.
பட் பப்ளிக் பாக்குறதுக்குங்க ஒரு பெரிய திமுக பக்கத்துல காங்கிரஸ் இருக்கு, விசிகே இருக்கு, சிபிஐ இருக்கு, சிபிஎம் இருக்கு, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் இருக்கு, மனிதநேய மக்கள் கட்சி இருக்கு, லிஸ்ட் போட்டுட்டே போலாம்ல.
ம்.
இங்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஐசோலேட் ஆறீங்களே. விஜய் வேற ஓட்டு ஸ்பிளிட் பண்ண போறாரு, அது ரெண்டு பேரும் ஓட்டு ஸ்பிளிட் பண்ண போறாரு, அது வேற விஷயம். பட் உங்களுக்கு இது ஒரு மிக முக்கியமான தேர்தல்.